ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாய்நாதன் தரிசனம். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ இப்போது பல வகையான கர்ம பாவங்களால் துன்புறுத்தப்படுகிறாய். இது போன்ற நேரத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று உனக்கு புரியவில்லை இல்லையா? உனக்கு எந்த மகிழ்ச்சியும் இல்லை. இது போன்ற ஒரு நேரம் யாரோ ஏதோ சொன்னதாக நினைத்து எல்லோரிடமும் சிரிக்கவும் பேசவும் உங்களை கட்டாயப்படுத்துகிறீர்கள். ஆனால் நீங்கள் மனதிலிருந்து புன்னகைத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். சிறிது காலமாகிவிட்டது. அதனால் நான் உங்களிடம் இதை கேளுங்கள் என்று சொல்கிறேன். உன்னை மகிழ்விக்க இன்று ஒரு செய்தி கொண்டு வந்துள்ளேன். என் குழந்தையே, உன்னை சுற்றியுள்ள அனைவரும் உன்னுடையவர்கள் என்று நினைக்காதே. அவர்கள்தான் உன்னை புகழ்வார்கள். உங்களுடையவர்கள் அல்லாதவர்கள் கூட உங்களுடன் சண்டையிட்டு எல்லாவற்றையும் உங்களிடம் சொல்பவர்கள் கூட நீங்கள் அவர்களிடம் பேசாவிட்டாலும் உங்கள் நன்மையை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தாலும் உங்களுக்கு நல்லது செய்பவர்கள் கூட அவர்கள் உங்களுடையவர்கள். ஆனால் நீங்கள் யாரை மதிக்கிறீர்கள்? அவர்கள் உங்களுடையவராக இருந்தாலும் சரி, அந்நியராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடையதை மதிப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதாவது நீங்கள் அந்நியர்களை மதிப்பிட்டால் உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். நீங்கள் அந்நியர்களை மதிக்கிறீர்கள், அது எப்போதும் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். ஆனால் உங்களுக்கு தெரியாதது என்னவென்றால், உங்களுக்கு தெரியாமல் அவர்கள் உன் உயிரை பறிக்கிறார்கள். அதனால் அவர்கள் யார் என்று தெரிந்து கொள் குழந்தையே. அவர்கள் சிரித்து பேசுவதால் மட்டும் அவர்கள் நல்லவர்கள் என்று நினைக்காதே. நீ எங்கு செல்வாய் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். மனித உயிர் மிகவும் மதிப்புமிக்கது. உங்களை பற்றி யோசித்து பாருங்கள். அப்போது நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். அப்படி நீங்கள் நினைக்கும் போது உங்கள் மனதில் தோன்றும் முதல் கேள்வி என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நான் யார்? நான் என்னவாக இருக்கின்றேன் என்பதை நான் அடைந்து விட்டேன். நான் ஏன் இவ்வளவு சவால்களை எதிர்கொள்கிறேன்? கஷ்டங்களும் துன்பங்களும் நீ மட்டுமில்லை என் குழந்தையே, எப்போதும் கஷ்டங்களால் அவதிப்படுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அத்தகையவர்கள் இப்போது நல்ல நிலையில் இருக்கிறார்கள். காரணம் உங்களுக்கு தெரியுமா? அவர்களின் சிந்தனை முறை மட்டுமே. நீ உன் மூளைக்கு நல்ல விஷயங்களை சொன்னால் அது உனக்கு நல்ல விஷயங்களை தரும். நீ கெட்ட விஷயங்களை சொன்னால் அது உனக்கு கெட்ட விஷயங்களை தரும். நீ எந்த விதையை விதைத்தாலும் அந்த விதை முளைக்கும். எனவே உன் வாழ்க்கையை எப்படி அமைதியாக முன்னோக்கி கொண்டு செல்வது என்று மெதுவாக யோசி. யாரும் என்ன நினைக்கிறார்கள் என்று ஒருபோதும் யோசிக்காதே. ஏனென்றால் அவர்கள் உன்னை கவனித்துக் கொள்வதில்லை. உனக்கு மற்றவர்கள் தேவையில்லை. இன்று நான் உன்னிடம் சொன்னவுடன் நீ என்னை தொடுகிறாய். என் அன்பே, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகிறது. இந்த செய்தி இவ்வளவு அற்புதமான முறையில் ஒன்றாக வரப்போகிறது என்பதை நீங்கள் பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். உங்களிடம் உள்ள கெட்ட எண்ணங்கள், இதுவரைக்கும் இருந்த குழப்பம், பயம், தவறான எண்ணங்கள், மற்றவர்களை பற்றிய பயம், இதற்கெல்லாம் நீங்க விலக்கி வைத்திருக்க வேண்டும். இப்போது உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் நல்லா வாழ நான் உங்களுக்கு என் ஆசைகளை தரப்போகிறேன். இன்றிலிருந்து இதுவே முதல் நாள் என்று நினைத்து நல்ல எண்ணங்களுடன் வாழ கற்றுக்கொள். பழைய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்களை விட்டுவிடு. இதுவரை என்ன நடந்தது அது முடிந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்கள். இன்றிலிருந்து தொடங்குங்கள். எல்லாம் நிச்சயமாகவே உங்களுக்கு நன்றாகவே நடக்கும். நான் உங்களிடம் சொன்னேன் அல்லவா, இன்றிலிருந்து இந்த செய்தியை பார்த்தால் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறும். நான் மாற்றப் போகிறேன் உன் வாழ்க்கையை மிகவும் ஆசீர்வாதமாக. நான் உன்னிடம் இருந்து எல்லா கெட்ட விஷயங்களையும் எரித்து சாம்பலாக்குகிறேன். எல்லாம் உனக்காகவே. எல்லா விஷயங்களும் சரியாகிவிடும். உனக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். இந்த வருடம் உன்னை ஒவ்வொரு நாளும் புன்னகையுடன் வாழ வைப்பேன். உனக்கு பிடிக்கும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். இந்த உலகில் இரண்டு பாதைகள் உள்ளன. ஒன்று நன்மையும் தீமையும். இந்த இரண்டு பாதைகளில் நன்மை மிகவும் கடினம், ஆனால் தீமை மிகவும் அழகானது. அதுதான் உங்களை முதலில் ஈர்க்கிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் தருகிறது. அது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் நான் அப்படி சொல்லவில்லை. நல்ல பாதையில் நடப்பது எளிது என்று நினைத்து கெட்ட பாதையை தேர்ந்தெடுக்காதே. அது உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அடியிலிருந்து நீ ஒருபோதும் மீள மாட்டாய். அதனால்தான் எப்போதும் நல்லதை தேர்ந்தெடு. அது கடினமாக இருந்தாலும் கூட நடக்க வேண்டும் அந்த பாதையில். பிறகு நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். கெட்ட பாதையில் ஆனால் கவர்ச்சியாக இருப்பவரிடம் செல்லாதீர்கள். அவர் அழகாக இருந்தாலும் கூட அது உங்களுக்கு நரகத்தை காண்பிக்கும். முதலில் ஈர்க்கப்படாதீர்கள். சரியான பாதையில் நடந்து செல்லுங்கள். உங்களுக்கு எல்லாம் சரியாகிவிடும். உங்கள் சாய்பாபாவின் நாமத்தை ஒவ்வொரு கணமும் உச்சரித்துக் கொண்டே இருங்கள். ஓம் சாய்ராம்.